வணக்கம். வாசுதேவன், சேர்மன், ஆத்மா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங், அதாவது பிளாஸ்டிக் பொருட்களை துகள்களாக மாற்றக்கூடிய ஒரு தொழில், கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம்ம தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இயந்திரங்களை சப்ளை செய்து அதன் மூலம் தயாரிக்கப்படும் அந்த பிளாஸ்டிக் துகள்களை, அந்த சிப்ஸை நம்மளே வாங்கி விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இயந்திரங்களை நமது நிறுவனம் பாம்பேலிருந்து வாங்கி சப்ளை பண்றோம். இந்த இரண்டு ஆண்டுகளில் நம்ம ஆய்வு மேற்கொண்டதப்போ இந்த சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடிய இயந்திரங்கள் உற்பத்தியை சரியாக கொடுப்பதில்லை, சீராக கொடுப்பதில்லை. அப்படிங்கிறதுனால இப்ப இந்த சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடிய இயந்திரங்களை முழுமையாக நம்ம நிப்பாட்டுறோம். அப்போ ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, அந்த மூணு மிஷினுமே இனிமேல் த்ரீ பேஸ்ல தான் வரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த த்ரீ பேஸ்ல கொடுத்தா மட்டும்தான் அந்த ப்ரொடக்ஷன் சீராக இருக்குது, ஒரே மாதிரி ப்ரொடக்ஷன் வருது, ஸ்டக் ஆகாம ஓடுது, லோடு கரெக்டா எடுத்து ஓடுது. அதனால வந்து இந்த பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்குது, சிறப்பா போயிட்டு இருக்குது. இயந்திரங்களை புக் பண்ணி வெயிட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு இயந்திர டெலிவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாரம் ஐந்து ஐந்து இயந்திரங்கள் டெலிவரி கொடுக்குறோம். அதனால காலதாமதமானதும் அவர்களுக்கு இயந்திரங்கள் வெகு விரைவில் டெலிவரி கொடுப்போம். புதியதாக இயந்திரத்தை புக் பண்றவங்க ஒரு ஹெச்பி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டு ஹெச்பி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு ரூபா, மூணு ஹெச்பி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூறு ரூபா, அஞ்சு ஹெச்பி ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா, பத்து ஹெச்பி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா, பதினஞ்சு ஹெச்பி நாலு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபா, இருபது ஹெச்பி நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா, இருபத்தஞ்சு ஹெச்பி அஞ்சு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபாய். இந்த தொழில் என்ன? இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த இயந்திரங்களை, ஏதாவது ஒரு இயந்திரத்தை நீங்க வாங்கணும். உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக் வேஸ்டை எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து ரகம் பிரித்து உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக்களை சேகரித்து ரகம் பிரித்து தரம் பிரித்து இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக மாற்றி எங்களிடம் விற்பனை செய்யலாம். அப்ப இந்த தொழிலை செய்யறதுக்கு உண்டான இயந்திரங்களை நீங்க வாங்கணும். உங்க பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்களை நீங்கள் வாங்கி சேகரித்து இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி உடைக்கணும். உங்களுக்கு அந்த பகுதியிலேயே விற்பனை செய்வதற்கு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். உங்களால் விற்க முடியவில்லை என்றால் நமது Coolking Eco Recycling நிறுவனத்திடம் அந்த சிப்ஸை கொடுத்து அதற்குரிய பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப எல்லா விதமான பிளாஸ்டிக்கையும் நமது நிறுவனம் சிப்ஸாக வாங்குகிறது. உங்களுக்கு அந்த பகுதியில் பிளாஸ்டிக் பொருள் தட்டுப்பாடு இருந்தால் நமது நிறுவனத்திடம் நீங்கள் அணுகினால் உங்களுக்கு தேவையான அந்த பிளாஸ்டிக் பொருட்களை நமது நிறுவனம் வாங்கி கொடுக்கும். அப்போ அந்த வாங்கி கொடுக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை திரும்ப நீங்கள் துகள்களாக உடைத்து நம்மிடம் நீங்கள் கொடுக்கலாம். அதுபோலவே இப்ப தமிழகத்தின் பல்வேறு நிறுவனங்கள் இந்த இயந்திரங்களை தயாரித்து விற்பனை செய்தாலும் அவர்கள் இந்த சிப்ஸை வாங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. நிறைய பேர் வந்து இயந்திரங்களை தயாரித்து விற்பனை செய்தாலும் அவர்கள் இந்த பிளாஸ்டிக் சிப்ஸை வாங்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறதுனால வேறு இடத்தில் நீங்கள் இயந்திரங்களை வாங்கி இருந்தாலும் அதன் மூலம் தயாரிக்கப்படும் அந்த பிளாஸ்டிக் சிப்ஸை நமது நிறுவனம் வாங்கி கொள்ளும். அதாவது பெட் பாட்டில் உடைச்சி நீங்க கொடுத்தால் நமது நிறுவனம் அதை வாங்கி கொள்ளும். எத்தனை டன்னு நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் பெட் பாட்டில் சிப்ஸ் கொடுத்தாலும் நமது நிறுவனம் அதை வாங்கி கொள்ளும். அதனால வந்து நம்மிடம் இயந்திரங்களை வாங்காமல் வேறிடத்தில் இயந்திரங்களை வாங்கி அதன் மூலம் தயாரித்த உற்பத்தி பொருளையும் நமது நிறுவனம் வாங்கி கொள்ளும். அதனால நீங்க இயந்திரங்களை எங்கு வாங்கி இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் தயாரித்த சிப்ஸை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் Coolking Eco Recycling நிறுவனத்தை தொடர்பு கொண்டால் உங்களுடைய உற்பத்தி பொருளை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம். இதை பற்றிய விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் திருப்பூரில் பி என் ரோட்ல கூத்தம்பாளையம் பிரிவு விநாயகர் நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய நமது அலுவலகத்திற்கு வந்து அதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து இந்த தொழிலை பற்றி முழு புரிதலோடு இந்த தொழிலை நீங்க செய்யலாம். அப்ப எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் எதிர்காலத்தில் அத்தியாவசியமான தொழில், நஷ்டம் வராத தொழில், எளிதாக செய்யக்கூடிய தொழில், எல்லோராலும் செய்யக்கூடிய தொழில், பெரிய முதலீடு தேவையில்லை, சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில். இதற்கு தேவையான மூலப்பொருள் அன்றாடம் நமது மனித வாழ்வில் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் மட்டுமே. இந்த பிளாஸ்டிக் பொருட்களை நீங்கள் எளிதாக சேகரிக்க வேண்டும் என்றால் நமது மாநகராட்சி குப்பை கிடங்குகளில் இருந்து நீங்கள் நேரடியாக சேகரிக்கலாம். அல்லது ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பாரு, கல்யாண மண்டபம் இது போன்ற இடங்களில் இருந்து நீங்கள் நேரடியாக இந்த பாட்டில்களை சேகரிக்கலாம். அதனால வந்து நம்மை சுற்றி அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பொருட்களை கொண்டு செய்யப்படும் ஒரு தொழிலின் மூலம் மாதம் ஒரு நிரந்தர வருவாயை, நிகர வருவாயை எளிதாக தொழில் செய்து பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. அதனால நீங்க ஒரு சுய தொழில் செய்யணும், ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலை செய்யணும், நஷ்டம் வராத ஒரு தொழிலை செய்யணும், எளிதாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஒரு சிந்தனையில் எந்த தொழிலை செய்யலாம் என்று தேடிக்கொண்டிருந்தால் உங்களுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பாக இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் இருக்கும். அதனால வாய்ப்புகளை பயன்படுத்தி அந்த வாய்ப்புகளின் மூலம் சுய தொழில் தொடங்கி அதன் மூலம் எளிதாக தொழில் செய்து மாதமானால் ஒரு நிரந்தர வருவாயை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் இதை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரில் வந்து சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து இந்த தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.